Hello friends, welcome to our channel. இந்த தகுதிகள் எல்லாம் இருந்தால் வீடு தேடி வரும் வீட்டுமனை பட்டாவை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கு குறிப்பிட்ட நிபந்தனைகள் உள்ளன. விண்ணப்பதாரர்கள் ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களில் குறைந்தது ஐந்து ஆண்டுகளாக வசித்திருக்க வேண்டும். நீர்நிலைகள், கோயில் நிலங்கள், கால்வாய்கள் போன்ற இடங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்படாது. அவர்கள் மாற்று குடியிருப்புகளில் வசிக்க ஏற்பாடு செய்யப்படும். இந்த திட்டம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் தொடங்கப்பட்டதாகும். இந்த திட்டத்தின் மூலம் நீண்ட காலமாக பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மூணு சென்ட் வரை நிலம் வழங்கப்படுகிறது. இதுவரை நாலு புள்ளி மூணு ஏழு லட்சத்துக்கும் அதிகமான பேருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மாநகர பகுதிகளில் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு முதல் ஒன்று புள்ளி ஐந்து சென்ட் வரை, கிராமப்புறங்களில் ரெண்டு முதல் ரெண்டு புள்ளி ஐந்து சென்ட் வரை நிலம் வழங்கப்படும். அதிகபட்சமாக மூணு சென்ட் வரை பட்டா பெற வாய்ப்புள்ளது. இந்த நிலங்கள் பெரும்பாலும் அரசு நத்தம் அல்லது புறம்போக்கு நிலங்களாக இருக்கும். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் முறையில் ஆட்சியர் தலைமையில் வருவாய் கோட்டாட்சியர், அலுவலர், வட்டாட்சியர் மற்றும் நில அளவையர்கள் குழுவாக சரிபார்ப்பு மேற்கொள்கின்றனர். இது உறுதி செய்யப்பட்ட பிறகே பட்டா வழங்கப்படும். பட்டா பெற்றவர்கள் அதனை பிறகு விற்றுவிட முடியாது. ஏனெனில் அது அரசு வழங்கும் சமூக நலத்திட்டமாகும். தமிழ்நாட்டில் அரசு மக்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கும் இலவச திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தகுதியான நபர்கள் தங்கள் நிலங்களில் வீடு கட்டுவதற்கு உரிமையை பெறலாம். இதன் மூலம் நில உரிமை மற்றும் வீடு கட்டுமானம் தொடர்பான சட்டப்பூர்வமான ஆதாரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு முக்கியமான தகுதிகள்: நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு குடியிருப்பாளராக இருக்க வேண்டும். நிலம் அல்லது வீடு கட்டுவதற்காக உரிமையை பெற்றிருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இதன் வழிமுறைகள்: முதலில் உங்கள் அருகிலுள்ள ஊராட்சி அல்லது நகராட்சி அலுவலகங்களில் விண்ணப்பிக்க வேண்டும். தேவையான ஆவணங்களை, அதாவது அடையாள ஆவணம், முகவரி ஆதாரம், நில உரிமை ஆவணம் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பிறகு அதிகாரிகள் உங்கள் நிலத்தை ஆய்வு செய்வார்கள். உங்கள் விண்ணப்பம் ஏற்கனவே சரிபார்க்கப்பட்டால் நீங்கள் இலவசமாக வீட்டுமனை பட்டா பெறுவீர்கள். பட்டா கிடைத்த பிறகு நீங்கள் உங்கள் நிலத்தை வீடு கட்டுவதற்கு சட்டப்பூர்வமாக உரிமையை பெறுகிறீர்கள். இந்த திட்டம் தொடர்பான மேலும் தகவல்களை தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அல்லது உங்கள் அருகிலுள்ள அரசு அலுவலகத்தில் பெறலாம். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.